மதுரை ஒத்தக்கடை மயானத்தில் இளைஞர் சடலமாக மீட்கப்பட்ட வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் உயிரிழந்தவர் யார் என போலீசார் விசாரித்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்போம். ராஜ்குமார், இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரை ஒத்தக்கடை அருகே மயானத்தில் ஒருவர் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அவர் கொலை செய்யப்பட்டு கிடந்ததில் தற்போது மூன்று குற்றவாளிகளை கைது செய்யப்பட்டு அவர்களிடம் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்திய நிலையில அவர் பழைய பாடல், அதாவது புது பாடல் ஆட்டோவில் போட்டிருந்த நிலையில் பழைய பாடல் போட சொன்னதால் ஏற்பட்ட தகராறில் அவரை கள்ளத்தூக்கி போட்டு கொலை செய்ததாக மூன்று பேரும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். மதுரை மாவட்ட காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட காந்திநகர் பகுதியில் உள்ள மயானத்துல நாற்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் கடந்த பத்தாம் தேதி நேற்று முன்தினம் நிர்வாணமாக தலையில் பலத்த காயத்தோடு ரத்த வெள்ளத்துல உயிரிழந்து கிடந்தார். உடலை மீட்டு ஒத்தக்கடை காவல்துறையினர் வழக்கு பதிந்து அவரது உடலை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் உட்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்துவிட்டு தொடர்ந்து விசாரணை நடத்தினர். அப்பகுதியில் வைக்கப்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து அதன் மூலமாக அந்த அவருடைய கொலைக்கு யார் முக்கிய காரணமாக இருக்கும் என்பது உள்ளிட்ட கோணங்கள்ல விசாரணை நடத்திய நிலையில இந்த கொலை தொடர்பாக சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் மூலமாக அப்பகுதி ஆட்டோ ஓட்டுநர் சித்திரை செல்வம், விக்னேஷ், சிவகுமார் ஆகிய மூன்று பேரை கைது செய்து தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் ஆட்டோவில் மதுரை நோக்கி மதுரை மாட்டுத்தாவணி நோக்கி வந்தபோது லிப்ட் கேட்டு ஒருவர் ஏறி வந்தார் என்றும் அவரை அழைத்து கொண்டு சென்று வரும்போது மது அருந்தலாம் என கூறிய நிலையில் அவரும் அவர்களுடன் சேர்ந்து மது அருந்தும் போது பழைய அதில் அந்த ஆட்டோவில் புது பாட்டு ஓடிக்கொண்டிருந்த நிலையில் பழைய பாடல் போட சொன்னதாகவும் இதில் ஏற்பட்ட தகராறில் கல்லை தூக்கி போட்டு அந்த இளைஞரை கொன்றதாகவும் அந்த மூன்று பேரும் வாக்குமூலம் கொடுத்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.